இதனை கேட்கின்ற வாய்ப்பை பெறுகின்ற அனைத்து நல் உள்ளங்களுக்கும் என் அன்பை காணிக்கையாக்கி தொடங்குகிறேன். இன்று நாம் குணங்குடி மஸ்தான் சாஹிப் அப்பா அவர்களை பற்றி, அவர்களுடைய பாடல்களை பற்றி பார்க்க போகிறோம். அதற்கு முன்பாக குணங்குடி மஸ்தான் சாஹிப் அவர்களை பற்றிய அந்த வரலாற்று சுருக்கத்தை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். அவர்கள் ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூற்றி ரெண்டிலிருந்து ஆயிரத்தி எண்ணூற்றி முப்பத்தெட்டு வரை இந்த உலகத்தில் வாழ்ந்திருக்கிறார்கள். அவர்கள் தொண்டிக்கு அருகில் உள்ள குணங்குடியில்தான் பிறந்தார்கள். அவர்களுடைய இயற்பெயர் என்னவென்றால் சுல்தான் அப்துல் காதிர் என்பதாகும். இவர்கள் கீழக்கரை சென்று அங்கே குரான் குரான் ஹதீஸையும் நன்றாக கற்றுணர்ந்த ஆலிமாக இருந்தார்கள், அறிஞராக இருந்தார்கள், இஸ்லாமிய அறிஞராக திகழ்ந்தார்கள். தனது பதினேழாவது வயதில் கீழக்கரை தைக்கா சாஹிப் ஒலியுல்லா அவர்கள் பெயர் அப்துல் காதர் லப்பை ஆலிம் என்பதாகும். அவர்களிடத்திலேயும் சமய ஞானங்களை கற்றுத் தேர்ந்தார்கள். ஆயிரத்தி எண்ணூற்றி பத்தொன்பதாம் ஆண்டு திருச்சி சென்று மௌலவி ஷாம் சாஹிப் அவர்களிடம் தீட்சணியம் பையத் பெற்றார்கள். இவர்கள் சிக்கந்தர் பாவா மலை, அதாவது திருப்பரங்குன்றம் மலை என்று அதை சொல்வார்கள், அங்கு சென்று நாற்பது நாட்கள் ஆன்மீக தியானம், அதாவது கல்வத் நிஷ்டையில் ஆழ்ந்தார்கள். இவர்கள் தங்கள் ஊரில் அருகில் உள்ள கலகம் என்ற அவர் தாய்மாமன் ஊரிலும் நீண்ட நாட்கள் நிஷ்டையில் தவத்தில் இருந்தார்கள். இவர்கள் சதுரகிரி மலை, நாகமலை, ஆனமலை போன்ற காடுகளிலும் தவத்தில் ஈடுபட்டார்கள். இவர்களுக்கு நிறைய சீடர்கள் இருந்த போதிலும் இவர்களுடைய பிரசித்தி பெற்ற சீடர்களாக சரவண பெருமாள் ஐயர் என்பவரும் சபாபதி முதலியார் என்பவரும் மிக முக்கியமாக அறியப்படுகிறார்கள். இவர்கள் தனது நாற்பத்தி ஏழாவது வயதில், அதாவது ஹிஜ்ரி ஆயிரத்தி இருநூத்தி ஐம்பத்தாறு ஜமாத்துல் அவ்வல் பிறை பதினாலில் இறைவனடி சேர்ந்ததாக வரலாற்றில் காணப்படுகிறது. இவர்கள் ராயபுர பகுதியில் பாபாலப்பை என்பவருடைய அந்த காட்டுப்பகுதியில் தவத்தில் ஈடுபட்டிருந்த போது அவர்களை கண்ட அந்த பாவாலப்பை அந்த இடத்தையே அவர்களுடைய தவச்சாலையாக அவர்களுக்கு கொடுத்ததாகவும் கருத்து பதியப்பட்டுள்ளது, வரலாற்று செய்திகள் கூறுகிறது. இவர்கள் மிகப்பெரிய ஞானி. தமிழில் இவருடைய பாடல்கள் கொஞ்சம் அதாவது ஜலாலியத்து என்று சொல்வார்கள். அதாவது வந்து கொஞ்சம் சில விஷயங்கள் கடுமையாக எடுத்து சொல்லுவாங்க, சில விஷயம் இதமாக எடுத்து சொல்லுவாங்க. அந்த மாதிரி இவங்க பல இவங்க இவங்க பல இன்னல்களை கஷ்டங்களை அனுபவித்ததை அவர்களுடைய பாடல்கள் நம்மளுக்கு எடுத்து காட்டுவதாக உள்ளது. அதாவது அவர்கள் கூறுகிறார்கள், நெடும் மரம் போல ஓங்கி வளர்ந்தாலும் அறிவற்றவர், அவரால் என்ன பிரயோஜனங்கிறாங்க. நெடுமரம் போல வளர்ந்துறாங்க. அத்தகையோர் நெருப்பு உண்ண போனாலும் போகட்டும், அவர் இரு குட்டிச்சுவரை போல இருந்தால் என்ன, இறந்தால் என்ன, எப்படி போனால் போகட்டுமே அப்படிங்கிறாங்க. அப்போ இவர்களுக்கு மிகப்பெரிய சோதனைகள் எல்லாம் இந்த ஞான வழியில் ஈடுபடும் போது அவர்கள் சந்தித்துள்ளார்கள் என்பதை இங்கு அறிய முடிகிறது. அதுபோன்று இவர்கள் முஹியுத்தீன் ஆண்டவர்கள் மீது மிகுந்த ஈடுபாடு கொண்டவர்களாகவும் அவர்களை மானசீக குருவாக ஏற்றுக்கொண்டவர்களாகவும் இருக்கிறார்கள். முஹியுத்தீன் என்றால் தீனை ஹயாத்தாக்கி, அதாவது மார்க்கம் மிக அருகி போயிருந்த காலகட்டத்தில் அதனுடைய யதார்த்த உண்மைகளை மக்களுக்கு எடுத்து கூறி அதனை பொலிவுடன் சீராக்கிய பெருமை இவர்களுக்கு உண்டு. அதுபோன்றே தன்னுடைய மெய்நிலையை தான் தன்னிடம் யார் இருக்கிறார்கள் என்பதை பல தவத்தின் மூலமாக அறிந்து அந்த இறைவனை தெரிந்து அவர்கள் மெய்நிலை கண்ட ஞானியாக இருந்ததனால் அவர்கள் முஹியுத்தீன், தன்னுள் இருக்கும் தீனை அழகுற கண்டவர்கள் என்கின்ற பெயரையும் பெற்றார்கள். அவர்கள் தான் கண்டது மட்டுமல்ல, தன்னை போன்று மிகப்பெரிய வெலாயத்து பெற்றவர்களை, அதாவது ஞானிகளை உருவாக்கியவர்கள். அதனால் இந்த ஞானிகள் யாவரும் அவர்கள் மீது மிகுந்த நேசம் கொண்டவர்களாகவும் பற்று கொண்டவர்களாகவும் அவர்களுடைய பாட்டனாரான முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது அளவு கடந்த பிரியம் உள்ளவர்களாகவும் இவர்கள் விளங்குகிறார்கள். அது மட்டுமல்ல, அவர்கள் முஹியுத்தீன் சதம் சதகம் என்று ஒன்றை பாடியிருக்கிறார்கள். சதகம் என்றால் நூறு பாடல்கள் இருக்க வேண்டும். அப்படி ஒரு சதகத்தை அவர்கள் தந்திருக்கிறார்கள். அந்த சதகத்திலே அவர்கள் பாடுகிறார்கள், இணங்கு மெஞ்ஞான பேரின்பக் கடலில் இன்னமுதெடுத்து எமக்களிப்போன், பிணங்கு கோச பாசமா மாயையை பின்னலை பெயர்த்து எரிந்திடுவோன், வணங்கிய தவத்தீனோருக்கு அருள் புரிய வள்ளலாய் வந்துதித்த மாதவத்தோன், குணங்குடி வாழும் முஹியுத்தீனாம் என் குருபதம் சிரமேற்கொள்வோம். ஒரு அருமையான பாடலை, முதல் பாடலை தன் குருவின் மீது மிக ஆழமான பற்றோடு அவர்கள் பாடியிருக்கிறார்கள். இதிலே இணங்கு மெஞ்ஞான பேரின்ப கடலில், அதாவது இணங்குவது, இறைவனுக்கு இணங்குவது தாங்க ஞானம். அதை தெரிந்து கொண்டு அது மெஞ்ஞான கடலை நீந்தி கடப்பது தான் இறைவனை அறிவதற்கும் அவனை அடைவதற்கும் உதவிகரமானது என்பதைத்தான் இங்கு தொடங்கும் போதே இறைவனை இணங்கு மெஞ்ஞான, இணங்கி இருந்தால்தான் இறைவனை நீ அடைய முடியும் என்பதை கூற வருகிறார்கள். அல்லது நல்லது கெட்டது எதுவாயினும் அது இறைவனிடமிருந்தே வருகிறது என்று சமமாக கருதி இறைவனின் நாட்டத்திற்கு கட்டுப்படுவதே மெஞ்ஞானமாகும்.
இதனை இஸ்லாம் மார்க்கம் ஹைரிஹி சர்ரிஹி மினல்லாஹி தாலா என்று கூறுகிறது. அதாவது நல்லதாக இருந்தாலும் கெட்டதாக இருந்தாலும் உன்னை படைத்த இறைவனிடமிருந்தே அது வருகிறது. இந்த இரண்டையும் ஒரே மனநிலையில் இரண்டையும் இறைவன் தருகின்றான் என்ற அந்த நினைவோடு அதை பொருந்தி கொண்டால், அந்த மனநிலை ஏற்பட்டால் அதுதான் சிறந்த ஞானமாகும். இதை தான் தீர்க்கதரிசிகள் இந்த உலகத்திலே நமக்கு கற்றுத்தந்திருக்கிறார்கள். அவர்களை தொடர்ந்து ஞானியர்களும் நமக்கு கற்றுத்தருகிறார்கள். அடுத்து சொல்கிறார்கள், இத்தகைய இணக்கம் உனக்கு ஏற்பட்டு விட்டால் நீ ஞானியாகி விடலாம் என்பதை, அத்தகைய இன் அமுதை, நல்ல ஒரு ஒரு மொழியை நமக்கு நமக்கு தந்தவர், எனக்கு ஈந்தவர் என்னுடைய மானசீக குருவான முஹியுத்தீன் ஆகும் என்பதை இங்கு கூற வருகிறார்கள். அடுத்ததாக ஒரு வரியை சொல்லுகிறார்கள், பிணங்கு கோச பாச மாயையை பின்னலை பெயர்த்து எறிந்திடுவோன். அதாவது இந்த ஞானத்தை விட்டு நம்ம ஏன் பிசகிறோம் என்றால், இந்த உலகத்தை பற்றிய கோசமும் குடும்ப பாசமும் ஒரு மாயையாக அதை இருப்பதை போன்று காட்டி இல்லாமல் ஆகிவிடுவது. இது இதை மாயை என்று இங்கு சொல்லுகிறார்கள். சரியா? அந்த மாயையை, அந்த மாயை அதெல்லாம் உண்மை அல்ல, ஆனால் உண்மையானது வேறொரு இறைவனை மட்டும் தவிர வேற எதுவுமே உண்மை அல்ல என்பதை உணர்வது. அந்த மாயையை அது ஒரு பின்னலாக நம் இதயத்திலும் நம் எண்ணத்திலும் நம் கருத்திலும் இந்த பா கோச பாச மாயை ஒரு பின்னலாக இருந்து இறைவனுக்கும் நமக்கும் உள்ள அந்த ஒரு நெருக்கத்தை தடுக்கிறது. அதை எப்படி பெயர்த்து எறிய வேண்டும் என்பதை என்னுடைய மானசீக குருவான முஹியுத்தீன் அப்துல் காதிர் அவர்கள் நமக்கு அதிலே கற்றுத்தருகிறார்கள் என்று கூற வருகிறார்கள். அத்தகைய பின்னலை, அந்த திரைகளை எல்லாம் கிழித்து எறியக்கூடிய ஒரு மருந்து முஹியுத்தீன் அப்துல் காதிர் ஜீலானி அவர்கள் கற்றுத்தரக்கூடிய அந்த கல்வியில் இருக்கிறது. அவர்கள் எப்படிப்பட்டவர்கள் என்றால், வணங்கிய தவத்தினருக்கு அருள் புரிய, யாரெல்லாம் இறைவனை இணங்கி வணங்கி வாழ்கிறார்களோ அவர்களுக்கு நல்ல வழி காட்டுவதற்கு, அருள் புரிவதற்கு அவர்கள் வள்ளலாக, கொடை வள்ளலாக இருக்கிறார்கள், கொடுத்து கொண்டே இருக்கிறார்கள். அருள் புரிய வள்ளலாய் வந்துதித்த மாதவத்தோன், அப்படி ஒரு மாதவத்தோனாக மஹியுத்தீன் அப்துல் காதிரி ஜெயிலானி அவர்கள் விளங்குகிறார்கள். அவர்கள் அவருடைய எண்ணத்திலே நற்குணம் குடிகொண்டிருக்கிறது. அவர்கள் நற்குணம் குடிகொண்டு தானும் குடிகொண்டு வாழ்ந்து மற்ற மக்களுக்கும் நற்குணம் குடிகொள்ள வேண்டும் என்று அவர்கள் இதில் பிரயாசப்படுகிறார்கள். அத்தகைய குணங்குடி வாழும் முஹியுத்தீனாம், அந்த முஹியுத்தீன் குணங்குடி கொண்ட முஹியுத்தீன் அவர்கள் எனக்கு என் குரு, அவர்கள் என்னுடைய வழிகாட்டி, ஞானத்திற்கு அடைவதற்கு பெருமானார் நான் நெருங்குவதற்கு எனக்கு ஒரு குருவாக இருக்கிறார்கள். அவர்களுடைய பதம், அவர்கள் சொன்ன மொழி, அவர்கள் சொன்ன வார்த்தைகள், இவைகள் எல்லாம் என் சிரத்தின் மேல் கொண்டு, என் தலையின் மேல் கொண்டு நான் செயல்பட தயாராக இருக்கிறேன் என்று இங்கு கூறுகிறார்கள். அது மட்டுமல்ல, அவர்களுடைய பாடல்களில் அவர்கள் அழகாக தான் மட்டும் அதை அடைந்து விட்டால் போதாது, எல்லோரும் அடைய வேண்டும் என்பதற்காக போவோம் குணங்குடிக்கு எல்லோரும், போவோம் குணங்குடிக்கு எல்லோரும், புறப்படுங்கள், போவோம் குணங்குடிக்கு எல்லோரும் என்றார்கள். எவ்வளோ பெரிய ஆழமான மனது, எவ்வளோ பெரிய பரந்த மனது என்பதை நாம் இங்கு தெரிய வேண்டும், தெரிந்து கொள்ள வேண்டும். இறைவன் நாடினால் அடுத்த குணங்குடியாரின் பாடல்களுக்கு விளக்கத்தை தருவோம். நன்றி. நெல்லை ஏர்வாடியிலிருந்து மு. முகமது சலாவுத்தீன்.